Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay Movie Talk, welcome to another video. Coolie சரியாக கேளுங்க, படம் பேர் கூலி, ஓகேங்களா? அதனால் வந்து உச்சரிப்பு கரெக்டாக இருக்கணும். தலைவர் 171, எனக்கு சிரிப்பு வந்துருச்சுப்பா, சாரி. தலைவர் 171 அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் சொல்கிறதில்ல. லோகி அவர்களுடைய அடுத்த படைப்பு நேற்று டைட்டில் டீசர் வந்துருச்சு. ஸோ டைட்டில் டீசர் எப்படி இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை மட்டும் தான் பார்க்க போகிறோமோ அப்படின்னா வேறு சில விஷயங்களும் இதில் சேர்த்து பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். ஓகே, ஃபஸ்ட்டு டீசர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது லோக்கி படம் தானா அப்படின்ற கேள்விகளுக்கு ஒரு சில சீக்வன்ஸ் வந்து ஆமாம் என் படம்னா இப்படி தான் இருக்கும்னு ஒரு ட்ரேட் செட் வச்சுருப்பாப்புல. நைட் பேக்ரவுண்டு, அப்படியே ஒரு கள்ளக்குடத்தல் கும்பல் ஒன்று. நான் இதுக்கு முன்னாடி வந்து ட்ரக்ஸில் காமிச்சிட்டு இருந்தாப்புல. இதில் ரஜினி வேண்டான்னு சொல்லிட்டார் போல் இருக்குது, ட்ரக்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம், அதனால் தங்கத்துக்கு போயிட்டாங்க போல் இருக்குது. தங்க கடத்தல், அப்புறம் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு கூட்டம் ஹார்பருக்குள்ளே இருக்காங்க. உள்ளே போகிறாரு, உள்ளே வந்து ஒருத்தர் வந்துட்டான் பார்த்துக்கன்றாங்க. சரி, இவ்வளோ தான். போனோடனே ஃபைட்டு. இது எப்படின்னா, இது வந்து ஒரு பழைய இதுதான் வந்து ரஜினியோட ஒரு ட்ரேட்மார்க் ஃபில்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இப்போ இத்தனை வருஷத்தில் வந்து எப்படி சொல்கிறது, கமர்ஷியலான இந்த அளவுக்கு ஒரு மாஸ் சீன் வச்சு எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இப்போ எதுவும் இல்லை வந்த படம்லாம். ஸோ ஈவன் ஜெயிலரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி 4 பேரை வந்து கூட சப்போர்ட் வச்சுக்கிட்டு கைட் தான் பண்ணிகிட்ருப்பார் பெரிய பெரிய லெவலில். பட் இதில் வந்து ஒரு 10 பேரை ஃபைட் பண்ணுற மாதிரி ஸ்டார்டிங் சீன். சரி, மியூசிக் வைஸ் அனிருத்து எப்பவும் போல் ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, பட் கேட்ட மாதிரியே தான் இருக்குது மியூசிக்கு. லோகேஷோட அந்த திருப்பியும் பழைய பாடல்கள் உள்ளே போத்துறது, அந்த டிஸ்கோ பாட்டாக இருக்கட்டும், செண்பகமே செண்பகம் பாட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் எல்லாம் வந்துருச்சுப்பா. சரி, இதெல்லாம் ஓகே. ஓவராலாக டீசரை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஓகே, ஒரு ரஜினி படத்துக்கு இதுதான் வந்து மக்கள் எதிர்பார்த்து போவாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ அது இருக்குதான்னு கேட்டால் ஓகே, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இது லோக்கி படமா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் டவுட் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, லோக்கியோட படத்தை நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டே வந்திருக்கோம். இப்போ விக்ரம், அதாவது அவர் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டைட்டில் டீசரை விட்டுட்டு அந்த சீன் ஒரு படத்தில் வரும், இல்லை வராமையும் போகும், அந்த மாதிரி கூட செஞ்சுருப்பாங்க. இல்லைனா அந்த ஒரு இன்ட்ரோல் பிளாக் வர மாதிரியான ஒரு சீன் சான்ஸாக இருக்கும். பட் இது இன்ட்ரோல் பிளாக்குக்கு வர மாதிரி ஒரு சீனாக இருக்குமா, இல்லை ஸ்டார்டிங் சீனாக இருக்குமா? ஏன்னா இது வந்து இந்த சீனை வந்து படத்தில் இருக்க சீனாக தான் பார்க்க முடியுது. இதை தனியாக ஒரு சீனாக வந்து அவங்க டீச்சருக்காக எடுத்த மாதிரி நமக்கு தெரியலை. ஏன்னா அந்தளவுக்கு காம்பேக்டாக தான் இருக்குது அந்த சீன் பார்க்கறதுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது விக்ரம் இருந்த அளவுக்கு இந்த சீசர் இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா விக்ரமில் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி லியோ பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு, கைதிலையும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு, என்ன அடுத்து நடக்க போகுது, இந்த ஹீரோவுக்கு என்ன, இந்த ஹீரோ என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு. ஆனால் இந்த படத்தில் அப்படி எக்ஸைட்மெண்ட்டே எதுவுமே இல்லை. எடுத்தோடனே தெரிஞ்சிருச்சு இவர் வந்து வராருப்பா, இவர் வந்து எல்லாத்தையும் போட்டு பழக போகிறாரு, இவர் தான் கடைசியில் படத்தை வந்து தலை தூக்கி நிறுத்த போகிறாரு அப்படின்றது தான் இது முடிஞ்சு போச்சு. சரி, ஏன் கூலி பேர் திரும்பி நல்லா வச்சுங்க, ஏன் கூலி? ஆக்சுவலி இந்த படத்தோட பேரில் வந்து சரத்குமார் படம் வந்துச்சு, பழைய படம். பட் அது ஃபெயிலியர் படம். பட் இந்த பேட்ச் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து எப்படின்னா போர்ட்டில் வந்து போட்டிருப்பாங்க. ஏன் அந்த போர்ட்டையும் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேயே போனோம்னா கூட இந்த போர்ட்டர்ஸ்லாம் தூக்குறவங்க பார்த்தீங்கன்னா அந்த இது போட்டிருப்பாங்க, அந்த டேக் போட்டிருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய ஒரு கார்டு மாதிரி, இந்த நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து அந்த இன்ஸ்பைரேஷனில் எடுத்தாங்களா, இல்லை இதே ரஜினி அவர்கள் வந்து தீன்னு ஒரு படம் நடித்தார். தீ படத்தில் வந்து கிளைமேக்ஸில் செத்து போயிடுவாப்புல. அதில் வந்து அவங்க அப்பன் திருடன்ற மாதிரி கையில் பச்சைலாம் குத்தி அவன் அந்த பையனை அசிங்கப்படுத்தணுன்னு இவர் வந்து போர்ட்டில் போய் சேர்ந்து வேலைக்கு சேர்ந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து அப்புறம் அங்கேருந்து அடித்து இடித்து பெரிய டான் ஆயிடுவாப்புல. அவங்க எல்லாம் தம்பி வந்து போலீஸ்காரனாக இருப்பாப்புல இந்த பக்கத்து. ஸோ கடைசியில் தம்பியை வந்து சுடுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த மாதிரி அந்த படம் தீ படம் வந்துச்சு. ஸோ அதில் வந்து ஒருவேளை கூலியாக நடித்தனால அந்த இன்ஸ்பிரேஷனில் எடுத்து வச்சாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் பேர் ஒன்றும் பெருசாக இம்ப்ரெசிவாக இருக்கான்னு கேட்டால் இம்ப்ரெசிவாக இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா லோகேஷ் கிட்டேருந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு பேரை தான் நம்ம பார்த்தோம் எப்பயுமே. ஒரு அதாவது எப்படின்னா, இப்போ கைதி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, ஒரு கைதி என்ன செய்ய போகிறான் அப்படின்றது தான் வந்து நமக்கு அந்த கைதி தான் போலீஸ்காரங்களே காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஸ்டோரி போகும். விக்ரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் தான் விக்ரம், இவ்வளோ பெரிய ஏஜென்ட்டு, இவர் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஏஜென்ட்டாக இருந்தார், இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அதே தான் லியோவாக இருந்தாலும் ஒரு க்யூரியாசிட்டி க்ரியேட் பண்ணுச்சு, என்ன பண்ண போகிறாரு லியோ, யார் பார்த்திபன் யார் அப்படின்ற மாதிரி. பட் இதில் கூலி அப்படின்னும்போது பெருசாக நமக்கு வந்து அந்த க்யூரியாசிட்டி க்ரியேட் பண்ணல. சரி, இதெல்லாம் போட்டோம் அப்படியே இருக்கட்டும். ஸோ ஓவராலாக டீசர் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதான் சொன்னேனே, ரஜினி டெம்ப்ளேட்டோட இருக்கக்கூடிய ஒரு டீசர். பட் இதில் என்ன எனக்கு மேட்டர்னா, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே ரஜினி அவர்கள் நடிச்சிட்டு இருப்பார், அதுதான் இங்கே கொஸ்டின். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த வயசில் இப்போ ஜெயிலர் படத்தில் வந்து நடித்தார் வச்சார், அந்த வயசுக்கு ஒரு வயசானவர் இப்படி தான் நடக்க முடியுன்றதை நெல்சன் அதில் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படம் எடுத்தாப்புல. அதனால் அந்த படம் வந்து ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவும் இருந்துச்சு. படம் சக்ஸஸ் ஆனதுக்கு ரீசன் வந்து அது காக்கா கலகு இஷ்யூஸை க்ரியேட் பண்ணி விட்டாப்புல ரஜினி, அது விஷயம். பட் அது மேசிங் ஹிட் ஆனதுக்கு. பட் ஓவராலாக எல்லாராலையும் பிடிக்கிறதுக்கு ரீசனான படம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏஜுக்கு ஒரு என்ன மாதிரியான ஆக்ஷன் செய்யணுமோ அதை தான் செஞ்சிருந்தாப்புல. பட் இதில் 10 பேர் அடிக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அப்படின்னும் போது இவர் இங்கேருந்து அந்த வாட்சை கட்டிட்டு இழுத்துட்டு போகிறார். அந்த நடக்கிற சீனே அதுவே நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு வயசானவர் அப்படியே கிளியராக தெரியுது. இவர் ஒரு 10 பேர் அடிக்கும்போது நம்புகிற மாதிரியா இருக்குது. ஆனால் இன்னமும் நம்மளை முட்டாப்பா என்ன நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க, நம்மள இல்லை அந்த முட்டா பசங்க இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்காக தான் அந்த ஆள் நடிச்சிட்டு இருக்காப்புல. ஆனால் அதையும் விழுந்து பார்ப்பாங்க, விழுந்து அடிச்சு பார்ப்பாங்க, ஏய் நம்ம தலைவர் பற்றியா 10 பேர் பறக்க விட்டார். ஸோ அது மாதிரி அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ இந்த படம் ஃபுல்லாக ஆக்ஷனாக எடுத்தால் எந்த அளவுக்கு இதை வந்து காம்பன்சேட் பண்ண போகிறாப்புல லோக்கின்றது நமக்கு தெரியல. ஏன்னா நிறைய இடங்களில் வயதான தோட்டம் தெரிஞ்சிருச்சு. எவ்வளோ தான் நீ டூப் போ, இதுக்கே டூப் தான். இந்த டீசர்லேயே பார்த்தீங்கன்னா அப்படி குனிஞ்சு திரும்புகிற சீனில் பார்த்தீங்கன்னா டூப்பு. அந்த வாட்சை அப்படி இழுத்துட்டு இந்த காலை அப்படி தூக்குறாரு பாருங்க, அது மட்டும்தான் ஒரிஜினல், மற்ற எல்லாமே டூப்பு தான். அதுக்கப்புறம் பேசுகிற டைலாக்ஸு, சிரிக்கிறது எப்பவும் போல் அந்த பாப்பான்னு சிரிச்சுட்டு அதெல்லாம் ஓகே. மற்ற எல்லாமே ஃபைட்டெல்லாம் டூப்பாக தான் இருக்க போகுது. ஸோ எதுக்கு அப்படி ஒரு மெனக்கெட்டு நடிக்கணும் தெரியல. இந்த படத்தில் லோகேஷுக்கு என்ன நிலமை போகணும். ஏன்னா தர்பாருடைய படங்களில் முருகதாஸ் சொன்னது வந்து நிறையா அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தனால படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ இதுலேயும் ரஜினி அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னு நமக்கு தெரியாது. Let's see. But இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வருது, பழைய டைலாக் எடுத்து பேசுகிறாப்புல. அது இந்த டயத்தில் பேச வேண்டிய ஒரு விஷயமா? ரஜினி போன்றவர்கள் அதான் சொல்கிறேன், பொறுப்புணர்ச்சி வேணும், எல்லாம் மயிரெல்லாம் வேணும்னு வந்து எல்லாம் சொல்கிறீங்க. அது என்ன ஒரு குறிப்பிட்ட ஆக்டருக்கு மட்டும்தானா? விஜய் அவர்கள் வந்து போதைப் பொருள் அந்த மாதிரி படங்கள் நடித்தா போதைப் பொருளை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி பயங்கர பிரச்சனை பண்ணாங்க. ட்ரக்கு சிகரெட்டு எல்லாத்தையும் வந்து படத்தில் வந்து ஊக்குவிக்கிறார் அப்படின்னு. இதே ரஜினி அவர்கள்கிட்ட வந்தால் அப்போ வந்து ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த ரஜினி அவர்கள் இதில் ஒரு டைலாக் வருது, அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். அதுக்கப்புறம் அந்த டைலாக் ஒன்று வரும்னு வச்சுங்க, அது ஃபுல்லாக என்னது சோறு இருக்குது, அது இருக்குது, மது இருக்குது, மாது இருக்குது, எல்லாமே இருக்குது, சொர்க்கம் அவனுக்கு வேறு என்னடா வேணும் அப்படின்ற மாதிரி இந்த வயசில் சொல்லிக் கொடுக்குற விஷயமா இது. எப்படி வேணால் வாழு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீ என்ன வேணால் பண்ணு அப்படின்ற மாதிரி இருக்குது. இது இந்த வயசில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா? இதை ஏன் ஒரு இதெல்லாம் வந்து இவனும் புரியும், இதெல்லாம் வந்து இவனு கேட்க மாட்டாங்க, இந்த வயசில் இது சொல்லணுமா அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், இன்னமும் நீங்கள் இதே இந்த ட்ரக்கு கடத்தல் அப்படி தான் நடிச்சிட்டு இருப்பீங்களா? இப்போ கூட நாட்டுக்கு சோஷியல் மெசேஜ் சொல்கிற மாதிரி எதுவும் படம் நடிக்க மாட்டீங்களா? ஏதோ இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காராம், அது யார் கூட, ஞானவேல் கூட டைரக்ஷனில், அதுதான் வேட்டையனா இல்லை வேறு படமானு தெரியல அது எனக்கு, இல்லை வேட்டையன் இல்லை வேறு படமானு நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி அடுத்தடுத்து படம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பட் என்ன தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க மக்களுக்கு, என்ன தான் சொல்ல வர்றீங்க? ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிங்க. ஒரு நடிகராக நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேன்ஸாக நீங்கள் வந்து வழி நடத்தி கொண்டு போயிருக்கணும். ஆனால் நீங்கள் அதை செய்யலை. ஆனால் இன்னமும் படம் நடித்து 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 ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒருத்தர் அந்த இடத்துல இருந்து விலகி ஃபேன்ஸை வழி நடத்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு இடத்துக்கு போயிட்டாப்புல. பட் நீங்கள் நடிங்க, சந்தோஷமாக நடிங்க, வேணான்னு சொல்லலை.
ஆனால் கொஞ்சம் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடித்தா நல்லாயிருக்கும். உங்களுடைய இப்போ நம்ம ரஜினி வந்து இப்போ நான் வந்து இப்போ சின்ன வயசில் எப்படி ரஜினி பார்த்தோன்னா இப்போ அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த தான் சொன்னேன், அந்த வாக்கு எல்லாமே அது மாதிரி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் ஏஜை கன்சிடர் பண்ணி நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு லோகேஷ் ஏதாவது எடுத்தார்னா பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்னு. ஓவராலாக டீசர் வந்து லோகியோட டீசரான்னு கேட்டால் இல்லை, ரஜினியோட டீசர் அவ்வளோதான். இது பழைய டெம்ப்ளேட்டோட பழைய டெம்ப்ளேட் மாடல், வேறு ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. Okay guys, see you on another video. Love you all, take care, bye.